த.வெ.க, அ.ம.மு.க, காங்கிரஸ் இணைந்து தேர்தலை சந்திக்க வியூகம். விஜயை விசாரணைக்கு அழைக்க சி.பி.ஐ விரைவில் சம்மன். என்னதான் நடக்கிறது தமிழக அரசியலில்? தமிழக வெற்றிக்கழகம் மற்றும் டி.டி.வி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் இணைந்து தேர்தலை சந்திக்க ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. இந்த கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியும் இணைய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டணி அமையக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கும் பா.ஜ.க கரூரில் தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் விஜய் நடத்திய பிரச்சாரத்தின் போது 41 பேர் உயிரிழந்த துயரச் சம்பவத்தில் சி.பி.ஐ மூலம் விஜயை வழிக்கு கொண்டு வர முடிவு செய்திருப்பதாகவும் அதனால் விரைவில் விஜய்க்கு சி.பி.ஐ யிடமிருந்து விசாரணைக்கு வரச்சொல்லி சம்மன் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமானவராக கூறப்படும் பிரவீன் சக்கரவர்த்தி தமிழகம் வந்து த.வெ.க தலைவர் விஜயை சந்தித்துவிட்டு போனார். பின்னர் அவர் பேசுகையில் தி.மு.க அரசை சாடும் வகையில் தமிழகம் மிகப்பெரிய கடனில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு போனார். தி.மு.க கூட்டணிக்குள் இருக்கும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர் இப்படி பேசியிருப்பது திமுகவை கொதிப்படைய வைத்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை கட்சிக்குள் RSS மற்றும் பாஜகவின் ஊடுருவல் என்று பிரவீன் சக்கரவர்த்தியின் பேச்சுக்கு பதிலடி தந்திருப்பது காங்கிரஸ் கட்சிக்குள் வழக்கமாக இருக்கும் கோஷ்டி பூசலை வெளியே காட்டுவதாக இருந்தது. இந்த நிலையில் டிசம்பர் 27 டெல்லியில் நடந்த காங்கிரஸ் கட்சியின் கூட்டத்தில் த.வெ.க குறித்த பேச்சு எழுந்துள்ளது. அப்போது தவெகவுக்கு இருக்கும் வாக்கு வங்கியை சுட்டிக்காட்டி விவாதம் நடந்துள்ளது. தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில் வைத்துள்ள திமுக காங்கிரஸ் கட்சியை கலப்பிட முடியாத நிலையில் திமுகவின் தலைவர் ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் இதற்கு தீர்வு காணும் முயற்சியில் இறக்கிவிடப்பட்டுள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இரு கட்சிகளுக்கிடையே ஏற்பட்ட உரசலை காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைமையிடம் பேசி அப்போது கூட்டணியை சரி செய்த சபரீசன் தற்போது மீண்டும் இதனை சரி செய்ய இறக்கிவிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கரூர் துயரச் சம்பவத்தில் சிபிஐ நடத்தி வரும் விசாரணைக்காக டெல்லிக்கு வரவழைக்கப்பட்ட தவெகவின் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனிடம் சிபிஐ அலுவலகத்தில் முதல் நாள் 10 மணி நேரம் இருக்க வைக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு வினாத்தாள்கள் கொடுக்கப்பட்டு அவற்றுக்கான பதிலை பெற்ற சிபிஐ அதிகாரிகள் கரூர் போலீசாரின் விசாரணை அறிக்கையோடு ஒப்பிட்டு பார்த்துள்ளனர். முதல் நாளில் 10 மணி நேரம் காக்க வைக்கப்பட்ட தவெகவின் நிர்வாகிகள் மறுநாள் 2 மணி நேரம் மட்டுமே காக்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த விசாரணைக்காக கரூர் எஸ்பி ஜோஸ் தங்கையா, டிஎஸ்பி செல்வராஜ் ஆகியோரிடமும் தனித்தனியாக விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு பின்னர் விரைவில் சிபிஐ அலுவலகத்துக்கு விசாரணைக்காக விஜயை வரவழைக்க சம்மன் அனுப்ப வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொங்கலுக்கு பின்னர் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என செங்கோட்டையன் சொன்னது நடக்கப் போகிறதா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இதற்கிடையே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவரான டிடிவி தினகரன் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி என்ற முடிவில் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. முக்குலத்தோர் முத்தரையர் சமூக மக்களை குறிவைத்து திமுக செயல்பட்டு வருவதாக விவரம் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதயம் சின்னத்தை தேர்ந்தெடுக்க த.வெ.க தலைவர் விரும்புவதாக தெரிகிறது. ஜனநாயகன் திரைப்பட பாடல் வெளியீட்டு விழாவிற்கு மலேசியாவிற்கு சென்ற விஜய் அங்கு இதய முத்திரையை சுட்டிக்காட்டியிருப்பது ஆர்வத்தை காட்டுவதாக இருந்தது. இதற்கிடையே செய்தியாளர்களை சந்தித்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜ் அவர் பாணியில் பேசும்போது, எங்கள் ஆட்சியில் 4.5 லட்சம் கோடிகள் மட்டும்தான் கடன் இருந்தது. தற்போதுள்ள திமுக ஆட்சியாளர்கள் ஆண்டொன்றுக்கு 5 லட்சம் கோடியை கடனாக பெற்றுள்ளனர். அதற்கான வளர்ச்சி திட்டங்கள் இல்லை. மதுரையில் 10 பாலங்களை கட்டியுள்ளோம். பெருந்தலைவர் காமராஜருக்கு 50 லட்சம் செலவில் மணிமண்டபம் உள்ளிட்ட நலப்பணிகளை செய்துள்ளோம். நாங்கள் இருந்தபோது மதுரையை சுற்றி மராமத்து பணிகளை செய்துள்ளோம். இந்த 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில் பணிகள் நடைபெறவில்லை என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதற்கிடையே சேலத்தில் நடைபெற்ற ராமதாஸ் பங்கேற்ற அக்கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் ராமதாஸ் அன்புமணி செய்த தவறுகளை
சரமாரியாக சுட்டிக்காட்டி பேசியுள்ளது அக்கட்சியில் இணைக்க முடியாத பிளவாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற காணொளிகளை காண்பதற்கு எங்களது சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளவர்களுக்கு எங்களது நன்றி.